NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025ஆம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த குருப்பெயர்ச்சி ஐயா எப்போவுமே ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 13 மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் 13 மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 49 நாள், 50 நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு 50 நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குருப்பெயர்ச்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குருப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் 50 நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் 2ஆம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் 2026ஆம் ஆண்டு, அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டு 3 வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது adhisara guru peyarchi என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் 18ஆம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு சொல்லுவேன், மிகப்பெரிய முன்னேற்றம். கண்டகச்சனியின் ஆதிக்கம் ஒரு 50 நாட்களுக்கு மட்டு தட்டி அப்படியே தலையில் தட்டி வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போது லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 7இல் இருக்கக்கூடிய சனியை பார்க்க போகிறார். ஜமாய்க்க போறீங்க. அப்படியே ஏற்கனவே 6ல் வந்து ராகு இருக்கிறார். 11ல் இப்போ குரு வர்றார். 6 11ஆம் இடங்கள், 3ஆம் இடங்கள், 3 6 11 என்று சொல்லப்படக்கூடிய உபசயஸ்தானங்கள் வலிமையாக இருந்தாலே ஒரு மனிதன் சகலத்திலையும் வெற்றி அடைய முடியுங்க. அந்த சகலத்திலையும் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் ஒரு 50 நாட்களுக்கு நல்ல விதமாகவே இப்போது வருகிறது. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அதனால் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை. இப்போ நட்பு உறவுகளில் இது வரைக்கும் இருந்து வந்த கசப்பு உணர்வுகள் எல்லாம் மாறக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. அந்த ஃப்ரெண்டு கோச்சிக்கிட்டார், இந்த ஃப்ரெண்டு கோச்சிக்கிட்டாரு, அந்த ஃப்ரெண்டு, குறிப்பாக அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர் ஒருவரின் மூலமாக ஏதேனும் ஒரு சிக்கல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புகள் இப்போ இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்செல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, கேஸு கேஸு போட்டிருக்கிறவங்க, மனைவி கோச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க, அல்லது கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாத அளவுக்கு ஒர்க்கு சூழல்கள், மனைவி ஒரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாமல் ஒரு ஊரில் இருக்கிறாங்க, நான் ஒரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாமல் ஒரு ஊரில் இருக்கிறேன். மாதத்துக்கு 2 நாள் தான் பார்த்துக்கிறோம், மாதத்துக்கு ஒரு நாள் தான், வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்துடுறாரு போகிறாரு. இந்த மாதிரியாக குடும்பம் பிரிந்து கிடந்த நிலைமைகள் எல்லாம் அப்படியே படிப்படியாக இந்த 50 நாட்களுக்குள்ள ஒன்றாக இணையக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அருமையான குருப்பெயர்ச்சியாக இந்த அதிசார குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. கூட்டுத் தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். மிக முக்கியமாக பாகப்பிரிவினை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளம் தம்பதிகளுக்கு, இது வரைக்குமே இதாக இருக்கிறவங்களுக்கு பெரியவர்களுடைய அட்வைஸ் இப்போ கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். இப்போ தான் கல்யாணம் ஆகி 10 நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, அடுத்து புள்ள பற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வயசான கிழவங்கிழவியோட அருமை தெரியும்பா அப்படின்னு சொல்கிறது இப்போ லேசாக தலையில் மண்டையில் ஏறும். என்னதான் இருந்தாலும் 60 வயது 70 வயது தாண்டிய ஒரு முதியவர் இருப்பது குடும்பத்தில் மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் உணரக்கூடிய அற்புதமான குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி இருக்குதுங்க. கூட்டு முயற்சிகள், பங்காளிகள், பங்கு தகராறுகள், பாகப்பிரிவினை நினைக்கிறவர்கள் எல்லாருக்குமே மனமாற்றங்கள் அமைந்து ஒன்றாக இருப்பது சிறப்பு என்பதை அப்படியே ஒரு அறிவுறுத்தலாக செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது இந்த குருப்பெயர்ச்சிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. 3ஆம் இடம் வலுத்திருக்கிறதுனால முயற்சிகள் பலிக்கும். ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. எதுலையுமே ஒரு தைரியம், அசட்டு தைரியம்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த அசட்டு தைரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. 5ஆம் பாவகத்தை குருபார்ப்பதால் தம்பதிகளுக்கு, புதிதாக திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம், தங்க விக்கிரகம் மாதிரி ஆண் குழந்தை பெறக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு 90% பேருக்கு இருக்குது. ஆக உங்களுடைய இவ்வளவு பலன்களும் கூடுதல் குறைவாக நடக்கும் என்பது உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்புப்படி கன்னிக்கு பொற்காலத்தை கொடுக்கக்கூடிய அருமையான குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த 2025 adhisara guru peyarchi.